ஏவாள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான். ஏனெனில் அவள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள். இந்த பூமியில் உண்டாக்கப்பட்ட போதே ஸ்திரீயானவளுக்கு தாயாகவும் வரம் கொடுக்கப்பட்டுவிட்டது. அவளுடைய பேரிலேயே அவள் தாய் என்ற ஸ்தானத்தை அடைந்தவளானாள். மனிதன் பாவம் செய்து விழுவதற்கு முன்பதாகவும் சரி, அல்லது அதற்கு பின்பும் சரி, ஸ்திரீ கர்ப்பம் தரிப்பதை குறித்த காரியத்தை தேவன் மாற்றவில்லை. பாவத்திற்கு முன்பு பிள்ளை பெறுவதையும் பாவத்திற்கு பின்பு பிள்ளை பெறுவதில் வேதனையை சாபமாகவும் கொடுத்தாரே தவிர பிள்ளை பெறுவதை தடை செய்யவில்லை. பாவத்திற்கு முன்பு தேவன் தந்த ஆசீர்வாதம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகிப் பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்துப் பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பாவத்திற்கு பின்பு ஆதியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாயிருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருகப் பண்ணுவேன். வேதனையோடே பிள்ளை பெறுவாய். உன் ஆசை உன் புருஷனைப் பற்றியிருக்கும். அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான் என்றார். ஒரு தாயின் ஊழியம் என்ற இந்த ஆழமான சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அடித்தளமாக முதலில் நீங்கள் இந்த காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அதென்னவென்றால், பாவத்திற்கு முன்பும் சரி, பாவத்திற்கு பின்னும் சரி, ஸ்திரீக்கு கர்ப்பம் தரித்து பிள்ளை பெறுவது என்பது நிச்சயமான ஆசீர்வாதமாக நியமிக்கப்பட்டது. அது உங்களுக்குரிய நிச்சயமான ஆசீர்வாதம். ஒவ்வொரு ஸ்திரீயும் கட்டாயம் கர்ப்பம் தரித்து பிள்ளை பெற்றெடுக்க ஆதியிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாள். திருமணமாகி இத்தனை நாட்களாகியும் எனக்கு இன்னும் குழந்தை இல்லை, எத்தனை நாள் ஜெபித்தும் கர்த்தரிடமிருந்து பதில் வரவில்லையே என கலங்கிக் கொண்டிருக்கும் உங்களுக்கு என்னால் ஒரு நல்ல செய்தி சொல்ல முடியும். இந்த செய்திதான் உங்களுக்கு கிடைத்த பதில். இந்த செய்தியில் சொல்லப்படும் சத்தியத்தை கேட்டு அதன்படி ஜெபித்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். விசுவாசத்தோடு தொடர்ந்து பாருங்கள். தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள். ஆமேன்.